மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
மத்திய கிழக்கு நாடுகளான ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நீண்ட காலமாகவே மோதல் நீடித்து வருகிறது. ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக இஸ்ரேல் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குற்றம் சாட்டி வருகிறது. ஈரானின் அணு ஆயுத திட்டங்களை சர்வதேச அணுசக்தி நிறுவனமும் மேற்கத்திய நாடுகளும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. ஆனால் அணு ஆயுதத்தை தங்களது பாதுகாப்புக்குத்தான் வைத்திருக்கிறோம், அதை ஒருபோதும் எதிரி நாடுகள் மீது உபயோகப்படுத்த மாட்டோம் என ஈரான் உறுதியளித்தது. ஈரானின் இந்த கூற்றை சர்வதேச நாடுகள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஒருவேளை ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டால் அது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிடும். இந்த சூழலில் தாங்கள் அணு ஆயுத தயாரிப்பில் மூன்றாவது செறிவூட்டும் மையம் ஒன்றை நிறுவ உள்ளதாக ஈரான் அறிவித்தது. அடுத்தடுத்து வெளியான அறிவிப்புகளால் இஸ்ரேல் இனியும் தாமதிக்க கூடாது என முடிவெடுத்து ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற இராணுவ நடவடிக்கையை ஈரானுக்கு எதிராக தொடங்கியுள்ளது. அதன்படி பனிரெண்டாம் தேதி அதிகாலை ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஏவுகணை உற்பத்தி தளம், அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இதில் தெஹ்ரான் நகரில் உள்ள குடியிருப்புகள் உட்பட பல்வேறு கட்டிடங்கள் சிதிலமடைந்தன. குறிப்பாக ஈரான் நாட்டின் முக்கியமான இராணுவ தலைவர்களை இஸ்ரேல் கொன்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் ஈரான் நாட்டிற்குள் சில நாச வேலைகள் மற்றும் தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் ஈரானின் புரட்சிகர காவல்படையின் உயர்மட்ட தலைவர், கல்வியாளர்கள், அணு விஞ்ஞானிகள் மற்றும் முக்கிய இராணுவ தலைவர்கள் பலரும் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் அணுசக்தி திட்டங்களுக்கான முக்கிய தளமான நடான்ஸ் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இங்குதான் யுரேனியம் செறிவூட்டப்படுகின்றன. இங்கு செறிவூட்டப்படும் யுரேனியத்தை வைத்துதான் ஈரான் அணுகுண்டு தயாரிக்க திட்டமிட்டுள்ளது. மேலும் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டம் மற்றும் தெஹ்ரான் அருகே உள்ள முக்கிய இராணுவ தளங்கள் உள்ளிட்டவையும் தாக்குதலில் பலத்த சேதமடைந்துள்ளன. இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா உள்ளிட்ட உலக நாடுகள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளன. இரு நாடுகளும் சமரச முடிவுக்கு வர வேண்டும் என ஐநா சபை தெரிவித்துள்ள நிலையில் ஈரான் பதிலடி கொடுக்க ஆரம்பித்துள்ளது. இஸ்ரேலை குறிவைத்து கண்டமிட்டு கண்டம் பாயும் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஈரான் ஏவியுள்ளது. இஸ்ரேலின் அரணாக கருதப்படும் அயன்டோம் பாதுகாப்பு அமைப்பை மீறி ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கியுள்ளன. இந்த திடீர் தாக்குதலால் இஸ்ரேலின் இராணுவ தலைமையகம் மற்றும் கட்டுப்பாட்டு மையம் உள்ளிட்டவை கடுமையான சேதங்களை சந்தித்துள்ளது.
இஸ்ரேல் முதலில் நடத்திய இந்த தாக்குதல் ஈரானை கொந்தளிக்க வைத்துள்ளது. இது தொடர்பாக ஈரான் இராணுவ அதிகாரி கூறுகையில், ஜெருசலேமை ஆக்கிரமித்துள்ள பயங்கரவாத ஆட்சி அனைத்து சிவப்பு கோடுகளையும் மீறிவிட்டது. இனி அவர்களின் குற்றங்களுக்கு பதிலடி கொடுப்பதில் எந்த ஒரு எல்லையும் இருக்காது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் ஈரானும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.